Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு sweet recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாருமே கேரட் பீட்ரூட்டை வச்சு அல்வா செஞ்சுருப்போம். தர்பூசணியில் அல்வா எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வெயிலுக்கு எல்லார் வீட்லேயுமே வாட்டர்மெலன் வாங்குவீங்க. உள்ளே இருக்க பழத்தை சாப்பிட்டுட்டு வெளியே இருக்க அந்த சத பகுதியை தூக்கி போடாமல் இதில் சட்னி இந்த மாதிரி அல்வா கூட செய்யலாம். இப்போ இந்த அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாட்டர்மெலன் தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. உள்ளே இருக்க அந்த சிகப்பாக இருக்கிற பழத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. இதை இன்னுமே இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா துருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேரட் துருவுற துருவல்ல இந்த மாதிரி சீவி எடுத்துக்குங்க. தர்பூசணியை இப்போ துருவி எடுத்தாச்சு. இது வந்து எனக்கு ஒரு பிளேட் நிறைய வந்தது. இதில் இருக்க தண்ணியை வடிக்காமல் நான் அப்படியே தான் சமைக்க போகிறேன். இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்குங்க. துருவி வச்சுருக்க தர்பூசணியை இதில் சேர்த்துக்குங்க. இதில் இருக்க தண்ணியை நிறைய பேர் வடிச்சிட்டு தான் சமைப்பாங்க. இந்த தண்ணியோடய சமைச்சிங்கன்னா இந்த அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேகிறதுக்கு தண்ணிலாம் நம்ம எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதில் இருக்க தண்ணிலே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த தண்ணி வத்துறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் அடுப்பு தீயை கூட்டியே வச்சுக்குங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை இதை கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. தர்பூசணியில் உள்ள தண்ணி பாதி வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. மூடி வைக்காமல் இந்த மாதிரி அடிக்கடி கலந்து விட்டுக்குங்க. மூடி வச்சிங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இப்போ தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்க. இப்போ இதுக்கு தேவையான சுகரை சேர்த்துக்கலாம். வாட்டர்மெலன் துருவி வச்சது ஒரு பிளேட் நிறைய வந்தது. இதுக்கு நான் 2 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்திருக்க வாட்டர்மெலனுக்கு ஏற்ற மாதிரி சுகரை சேர்த்துக்குங்க. ஒரு பவுல் நிறைய வாட்டர்மெலன் இருந்துச்சுன்னா 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அடுப்பு தீயை கூட்டியே வச்சுக்குங்க, சீக்கிரமே வத்திரும். இந்த தர்பூசணி அல்வா வந்து வெள்ளை பூசணியில் செய்கிற அல்வா டேஸ்ட்டில் இருக்கும். அல்வா நல்லா கெட்டியாயிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அது வந்து இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கும். நான் வந்து 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. வாசனைக்காக 3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அல்வானாலே கண்டிப்பாக நெய் இல்லைனா எண்ணெய் சேர்க்கணும். நான் மொத்தமாகவே இந்த அல்வாக்கு 4 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சை வறுக்கும் போது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அல்வா நல்லா கெட்டியாயிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்குங்க. இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. 10லேருந்து 15 முந்திரி சேர்த்துக்குங்க. முந்திரி திராட்சை உங்களோட விருப்பம்தான், நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ட்ரை கிரேப் சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சை நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. கடாயில் ஒட்டாமல் அல்வா பக்குவத்துக்கு வந்துடுச்சு பாருங்க. இப்போ வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்குங்க. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கொடுங்கம்மான்னு ரொம்ப விரும்பி கேட்பாங்க. இதை ஒரு வாரம் வரைக்குமே வெளியே வச்சிருந்து சாப்பிடலாம், கெடவே கெடாது. நீங்களும் ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டான தர்பூசணி அல்வாவை செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.